Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மதுரை சிந்தாமணி தியேட்டரில் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய சிவாஜி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1959இல் பாகப்பிரிவினை 213 நாள் ஓடியது. 1960இல் விடிவெள்ளி 105 நாள் ஓடியது. 1961இல் பாசமலர் 161 நாள் ஓடியது. 1964இல் பச்சை விளக்கு 105 நாள் ஓடியது. 1968இல் தில்லானா மோகனாம்பாள் 133 நாள் ஓடியது. 1973இல் ராஜராஜ சோழன் 100 நாள் ஓடியது. 1973இல் கௌரவம் 100 நாள் ஓடியது. 1977இல் தீபம் 105 நாள் ஓடியது. 1978இல் தியாகம் 175 நாள் ஓடியது. 1979இல் திரிசூலம் 200 நாள் ஓடியது. 1981இல் கல்தூண் 100 நாள் ஓடியது. ஆக இந்த 11 படங்களும் சிவாஜி நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். மேலும் இந்த சிந்தாமணி தியேட்டரில் ஓடிய சிவாஜி படங்களை பற்றி பார்ப்போம். வளர்பிறை 50 நாள், பந்தபாசம் 75 நாள், அறிவாளி 50 நாள், புதிய பறவை 82 நாள், பேசும் தெய்வம் 75 நாள், தவப்புதல்வன் 75 நாள், உனக்காக நான் 30 நாள், கிரகப்பிரவேசம் 70 நாள், ரோஜாவின் ராஜா 50 நாள், வெற்றிக்கு ஒருவன் 40 நாள், ரத்தபாசம் 80 நாள், மாடி வீட்டு விலை 55 நாள். இந்த படங்களும் சிவாஜி நடித்து சிந்தாமணி தியேட்டரில் வெளியாகி ஓடியிருக்கின்றன. மேலும் சிந்தாமணி தியேட்டரில் வெளியான சிவாஜி படங்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் கமெண்டில் பதிவிடலாம். சரி வர்ஸ், இந்த கட்டடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்ணோடு சந்திக்கிறேன். நன்றி.